Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மதுரை Special கிராமத்து Style கருவாட்டு குழம்பு எப்படி பண்ணுறதாங்க பார்க்க போகிறோம். நான் அதுக்கு நூறு கிராம் குச்சி கருவாடு எடுத்திருக்கேன். மண்டையெல்லாம் எடுத்துட்டு ரெண்டு மூணு தடவை சுடுதண்ணியில் அலசி எடுத்து வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சட்டியில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. மீன் குழம்பு கருவாடு குழம்புக்கெலாம் நல்லெண்ணெய் சேர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால் நல்லெண்ணெயே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பூண்டு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அந்த சட்டியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் எண்ணெய் நல்லா சூடானதும் கொஞ்சோண்டு கடுகுளுந்தம் பருப்பு, கொஞ்சோண்டு வெந்தயம், அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பூண்டு இதெல்லாம் சேர்த்து வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் எல்லாமே பூண்டு எல்லாமே நல்லா வதங்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம குழம்புக்கு தேவையானதை ரெடி பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா ஒரு சட்டியில் ரெண்டரை ஸ்பூன் குழம்புத்தூள், அதுக்கப்புறம் ரெண்டு பழுத்த தக்காளி சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கருவாடும் சேர்த்து வதக்கிடலாம். நம்ம இந்த மாதிரி தண்ணி ஊற்றி குழம்புக்கு பிணைஞ்சு வச்சுக்கோங்க. பிணைஞ்சு வச்சதுக்கப்புறம் நம்ம கருவாடு சேர்த்து வதக்கிருக்கோம் இல்லையா, அதை இந்த மாதிரி சுற்றி விட்டு கிளறி விடுங்க. இல்லைனா வந்துட்டு கருவாடு உடஞ்சிரும். ஓரளவு கருவாடு நல்லா வெந்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற குழம்புக்குன்னு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த இதை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கொதி வரணுங்க. மசாலா ஸ்மெல்லாம் இறங்கி நல்லா கொதி வரணும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சோண்டு புளி எடுத்து அதை ஊற போட்டு அதை இந்த மாதிரி பிணைஞ்சு குழம்புக்கு ஊற்றிக்கோங்க. ரெண்டும் நல்லா கொதித்து வரணுங்க. எந்த பச்சை ஸ்மெல்லு ரா ஸ்மெல்லாம் இருக்கக்கூடாது. கருவாடு எல்லாமே நல்லா வெந்து வரணும். அந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தட்டை ஓரஜாரமாக மூடி வச்சு கருவாட்டு குழம்புக்கு நல்லா வேக விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட கருவாடு குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம SeSiKa Family சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.